Reit, real estate investment trust. இல்லைன்னா ஒரு நாலஞ்சு கம்பெனி இருக்குங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா Embassy ரீட்னு ஒரு கம்பெனி இருக்குது. அது வந்து they are giving almost 7% return each year. அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன் கிடைக்கிது. Once in 3 months about ₹5.90 per unit வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. நம்மளால் ரியல் எஸ்டேட் வாங்கணும் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து போய் 50 லட்சம் இல்லாட்ட 1 கோடி இன்வெஸ்ட் பண்ணி வாங்க முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி reit யூனிட் வாங்கலாம். அதுவும் ஒரு யூனிட் வாங்கினாலே போதும், த்ரூ your broker itself அதை வாங்கிக்கலாம். அந்த கேட்டகரியில் தான் வர்றது இந்த Embassy Reit அப்படின்னு. இவங்களோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ட் ப்ரிடாமினண்ட்டாக தான் பெங்களூரில் தான் இருக்குது. அதை தவிர வந்து மும்பை, பூனே, நொய்டா அண்ட் சென்னையில் கூட இருக்குது. அண்டு ஃபோக்கஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்லி கமர்ஷியல் தான் மெயினாக. அஃப்கோர்ஸ் அவங்க ஹோட்டல்ஸ் கூட இருக்குது. ஈவன் ஒரு 100 மெகாவாட் சோலார் பிளான்ட் கூட வச்சுருக்காங்க. reit வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிளாக பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லணும். ஏன்னா இந்த 7% ரிட்டர்ன் வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி இயர் கிடைக்கும். ஏன் அப்படின்னா 90% of their adjusted income வந்து செபியோட மேண்டேட் படி யூனிட் ஹோல்டர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும். அதனால் அவங்க வந்து ரெகுலராக டிவிடெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் இதே இது இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் லைக் PgInvitோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபார் பெட்டர்னு தான் சொல்லணும். ஏன்னா PgInvit வந்து அவங்களால அவங்களுடைய அசெட் போர்ட்ஃபோலியோவை இன்க்ரீஸ் பண்ணவே முடியல. எப்போ ஒரு 2.5-3 years back அவங்க வந்து 5 அசெட் தான் வச்சுருந்தாங்க. அந்த 5 அசெட் தான் இன்றைக்கி இருக்குது. அதோட அசெட் வேல்யூ குறைஞ்சிட்டே போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதிரி ரீட்டில் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்து இவங்க அசெட் ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நியர்லி அபவுட் 9% க்ரோ ஆகிட்டு இருக்காங்க இந்த Embassy Reit. அதனால் இவங்களோட அசெட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறதுனால இவங்களுடைய டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கூட பாருங்கள், அது கூட இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். அதனால் இதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லலாம்.